நம்ம ஆண்டவருக்கு எத்தனை பேர்? நம்ம ஆண்டவருக்கு எத்தனை பேர் தெரியல. ஆயிரக்கணக்கான நாமங்கள் இருக்கா? சரி, அதுல முக்கியமான நாமங்கள் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுல ஏசாயா 9:6, ஏசாயா 9:6,
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும்,
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோழி மேல் இருக்கும்.
அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும்.
இப்ப பாருங்க, அவருடைய நாமத்தை குறித்து சொல்றாரு. அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று எண்ணப்படும். இந்த நாமங்களிலே உங்களுக்கு விரும்பின நாமம் எந்த நாமம்? உங்களுக்கு பிரியமான உள்ள நாமம் எந்த நாமம்? அதிசயமானவர். இங்க வந்து அதிசயம் ஐயா, நம்ம ஆண்டவர் அதிசயம் பண்ண நம்ம தெரியுமா தெரியாதா? எத்தனை அதிசயம் பண்ணியிருக்காரு. அதிசயம் பண்ணதையும் நம்ம பார்த்திருக்கிறோம், நம்ம வாழ்க்கையிலே அதிசயம் பண்ணி கொண்டிருக்கிறதையும் பார்க்கிறோம். ரைட். இந்த பாபா சொல்றது எனக்காக ஒரு குமாரன். சரி, அடுத்து வாயத்தில் சொல்ல சீக்கிரம். சமாதான பிரபுவா? சரி, நித்திய பிதா. சரி, உடனே சொல்லிட்டீங்க. கரெக்ட். சிறுமலர் சகோதரி கரெக்டா சொன்னாங்க. கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதாக. அதை தான் தியானிக்க போறோம். ஆலோசனை கர்த்தர். எப்படி சமாதானம் வரும்? எப்படி நித்திய பிதாவுக்கிட்ட போக முடியும்? அவருடைய ஆலோசனையை கேட்டா தான், அவருடைய ஆலோசனை நடந்தா தான் குடும்பத்தில் தெய்வீக சமாதானம் வரும், பரலோகத்துக்கு போக முடியும். அவர் ஆலோசனை கேட்கலைன்னா நீங்க நினைக்கிறது ஆலோசனை ஒரு ஆளு உட்காந்து அப்படி அல்ல. அதனால தெரிஞ்சுங்க, ஆலோசனை கர்த்தர். அதை தான் நம்ம பார்க்க போறோம். ஆண்டவருடைய நாம மகிமையடைவதாக. ஆதியாகமம் 1:26-27 வாசிங்க. மனுஷனை ஏன் படைத்தார் என்று. முதல்ல பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, இந்த மூவரும் உலகம் உண்டானதுக்கு முன்பதாகவே திரிய தேவனா இருந்தார். அந்த திரிய தேவன் தன்னுடைய இஷ்டத்தின்படி செய்யாம பிதா மூன்று பேரா இருக்கக்கூடிய பிதா, குமாரன், பரிசுத்த ஆவின் மூவரும் ஒன்று இருந்து கலந்து ஆலோசிக்கிறார்கள். புரியுதா? ஆலோசிக்கிறாங்க. அந்த மூவரும் ஒருமனப்பட்டு ஆலோசனையில மூவருமே செயல்படுறாங்க. அப்படி பண்ணும் பொழுது நமது சாயல்ல ஒரு மனுஷனை படைப்போம். பாத்தீங்களா? அங்கே ஐக்கியம் வருது. ஐக்கியம் ஒரு முக்கியமான நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நல்லது நடக்கணும், ஒரு வெற்றி எதிர்பார்க்கணும்னா கணவனும் மனைவியும் ஒரு மனமா இருக்கணும். குடும்பத்துல, சபையில ஊழியக்காரன் தேவ பிள்ளைகள் என்ன செய்யணும்? ஒரு மனம் இருக்கணும். அந்த ஒரு மனம் இருந்தா தான் வெற்றி. ஒரு மனம் இல்லைன்னா ஊழியம் செய்யாதீங்க. ஒரு மனம் இல்லைன்னா ஜெபம் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு மனம் இருந்தா தானே பரலோகத்துக்கு போகும் ஜெபம். அப்ப ஜெபம் பண்ணலைன்னா யார் உள்ள வந்துருவா? வந்துருவான்ல. பிசாசு குடும்பத்தை ஆளுகை செய்யட்டும். ஆளுகை செஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா? வெட்டு குத்து நடக்கும், ரத்தம் சிந்துவிய, சம்பாதிக்கிறதெல்லாம் ஒண்ணுலாம் போயிடும். அந்த அதை பார்த்தா பிள்ளை பார்க்க என்னடா அது இப்படி கோயிலுக்கு போறாங்க, சர்ச்சுக்கு போறாங்க, இப்படியா அந்த சாமி வேண்டான்னு யாரு மறுதளிச்சு போயிருவா? பிள்ளை ஆக உங்க பிள்ளை ஒழுங்கா வாழணும், பக்தியா வாழணும்னா உங்களை பார்த்து தான் அதில் இந்த செவக்குறி கூட போட்டிருக்கேன், இதுல போட்டிருக்கேன். பிள்ளைகளுக்கு முன்பதாக தாய் தகப்பன் சாட்சியா வாழணும். உங்களுக்கு விசுவாசிக்கு முன்பதாக ஊழியக்காரன் நான் சாட்சியா வாழணும். அப்படி ஒரு கிருபையை தாங்கன்னு ஜெபத்தை ஆரம்பிச்சிட்டோம். எப்ப கிருபை கொடுப்பாரு? அனுதினம் கொடுப்பார். விசேஷமாக காலையில கொடுப்பாரு. நான் போட்டிருக்குது மே மாதம் 23 நாள் 25 பிரேயர் நடக்குதுல்ல, அதுல கொடுக்கணும். அந்த கலந்துக்கிட்ட இந்த மாதிரி அப்பா அப்படின்னு ஜெப குறிப்பெல்லாம் போட்டிருக்கேன். எப்போ கொடுப்பாரு? அதுக்கு 40 நாளுக்கு மேலே ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஆரம்பிச்சிட்டோம், முடிக்க முடியாது, 40 நாளைக்கு மேலே ஆயிரும். அப்பதான் கொடுப்பாரு. கலந்து கொண்டா தான் கொடுப்பாரு, ஐக்கியப்பட்டு தான் கொடுப்பாரு. வராதவர்களுக்கு பார்த்துங்க, பிரயாசப்படணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. வாய்ஸ் வருதால அதை விட சரி எப்படியோ இருக்கும். அப்ப நமது சாயலாக பார்க்கிறோம். 2:15 வாசிங்க. 2:15.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்துக் கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
ம் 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 பண்படுத்த காக்க வைக்கிறார். தினந்தோறும் தேவன் அவரோடு வருகிறார். யாரு? ஆதாமோடு எவரோடு உலாவுகிறாரு. அப்ப இவங்க சொல்றதை அவங்க கேட்கிறாங்க. இதுக்கு பிறகு என்னது? ஆலோசனை. சொல்லுங்க, கர்த்தர் பேசுறதை நம்ம கேட்கிறோம்ல, அதுக்கு பேர் என்னது? ஆலோசனை. இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆலோசனை கர்த்தர் எப்படி வாழணும், எப்படி தேவனோடு உறவாடணும், எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது சொல்றதை செவி கொடுத்து கேட்டு அதன்படி நடந்தா அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா அதே தேவனுடைய வார்த்தையை கேட்டு சில ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். 40 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் நேற்று பார்த்தோம். இப்ப தேவனுக்கு விரோதமாக பொல்லாங்கன்னு ஒருத்தன் இருக்கிறான். அவன் தான் பேர் என்ன? பிசாசு, சாத்தான். அவனுடைய என்ன ஆலோசனை கேட்கறத கேட்க விடாம ஆக்குவான். இவர் என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, இவருக்கு எனக்கு தெரிஞ்ச விட இவருக்கு தெரியுதோ அப்படின்னு எண்ணத்தை கொடுக்கறது யாரு? பிசாசு. எப்பவுமே பக்கத்துல அவனுடைய வேலை அதான். 24 மணி நேரமும் அவனை அக்னி கீழே ஆண்டு தள்ளுறது வரைக்கும் அவன் எடை விடாமல் அவன் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருப்பான். நம்ம அப்படி இல்லை. அப்ப அவனை காட்டி நம்ம எப்படி செய்யணும்? விழிப்பாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையா இருக்க வேண்டும். இப்ப தீர்க்கதரிசனம் வந்துச்சு, யாருக்கோ பேசுற அப்படி இல்லை. தீர்க்கதரிசனம் வருங்கிற பொழுது நீங்கள் கை தட்டக்கூடாது, பாடக்கூடாது, பேசக்கூடாது, அந்நிய பேச பேசக்கூடாது, அமைதியா இருந்து கேட்கணும். சாத்தானுடைய தந்திரம் அது. ஒரு ஊழியக்காரர் கையை ஜெபம் பண்றாரு, அப்ப பரிசுத்த ஆவியில நிரம்புறீங்க, தப்பு இல்லை. அப்ப நிரம்புறது ஆவியானவர் பேசுவார். பேசும் எனக்குன்னு என்ன பேசுறாங்கன்னு நம்ம என்ன செய்யணும்? கவனிக்கணும். அதான் செவி கொடுக்கிறது. ஆவியானவர் தீர்க்கதரிசனமாக ஆலோசனை கொடுப்பார். அப்பதான் ஒரு அவர் சொல்றதெல்லாம் காதுல. இப்ப இது என்ன தந்திரம்? சாத்தானுடைய தந்திரம். நீ அப்படியே ஸ்டாப் பண்ணி எனக்கா என்ன பேசுறீங்க செவி கொடு, இதயத்தை வச்சுக்க, மறந்து நான் உடனே போய் ஒரு நோட்டில் எழுது, அதை வச்சு ஜெபம் பண்ணு. என்னைக்கா ஒரு நாளைக்கு ஒரு சோறு வரும், பலவீனம் வரும், ஊழியத்தை விட்டு போயிருமோ, சபை வேண்டாம், இவ்வளவு செஞ்சு இப்படி என்ன அப்படி எண்ணிக்கிட்டு இருக்கையில ஆவியானவர் நீ எழுதுற நோட்டை எடுக்க படி அப்படின்னு எடுத்து வாசித்தா, அட என்னை கொண்டு இப்படிலாம் செய்வேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு, நான் இவ்வளவு மறுதளிக்கலாமா, நான் சபைக்கு போகாம இருக்கலாமா, நான் ஊழியம் செய்யாம இருக்கலாமா அப்படின்னு அந்த ஏற்கனவே சொல்லப்பட்ட தீர்க்கதரிசனத்தை நினைப்பூட்டி அதற்காக ஜெபித்தால் பரிசுத்த பலப்படுத்தி உங்களை உயர்த்துவார்.
ஆமென்.
அல்லேலூயா. அப்ப தீர்க்கதரிசன வார்த்தைகள் தேதியை போட்டு நான் அப்படிதான் எழுதுவேன்.
அல்லேலூயா.
சொப்பனம் பார்த்தா தீர்க்கதரிசனம் எனக்கு யாராவது, நான் தீர்க்கதரிசனம் ஓட மாட்டேன், எனக்கு தேவையான அவரே வந்து எனக்கு பேசுவார். அப்படியே எழுதிடுவேன், நோட் போட்டு எழுதிடுவேன், அப்படியே வச்சு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அது கர்த்தர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. எழுதிடணும். நம்மளுக்கு ஒரு சோறு பலவீனம் வரும். ஆண்டவர் அப்படி என்னை கொண்டு செய்யலாம் இருக்காரு ஐயோ அப்படின்ட்டு சொல்லி நம்ம உற்சாகத்தில் அவர் நிரப்பப்பட்டு எடுத்து பயன்படுத்துவார். அல்லேலூயா. ஆகவே ஆலோசனை, தீர்க்கதரிசன வார்த்தைகள், சொப்பனங்கள் மூலமா கர்த்தர் பேசுகிற பொழுது நேரத்தை கூட எந்த தேதி என்ன நேரத்தில் கர்த்தர் பேசினாருன்னு எழுதுங்க. அது ஒரு காலத்தில் ஊழியத்தை உங்களுக்கு பெரிய உதவியா இருக்கும். சரி, போகட்டும். இன்னொரு ஆலோசனை, இதோட திடீர்னு ஒரு ஆலோசனை வருது. நான் ஹீலிங்கில் கடைசியில் ஜெபம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நம்ம ஊழியக்காரன் தம்பி வந்து நல்லா ஆராதனையில் அபிஷேகம் பொழுது கீழே இறங்கி போய் தலையில் வச்சு கையை வச்சு தலையை ஜெபம் பண்ணுன்னு சொன்னாப்புல. கடைசியில் பார்த்துக்குமான்னு இருந்தேன். அப்புறம் சரி, தம்பி மூலமாக ஆவியானவர் பேசணும், நான் கீழ்ப்படியணும். என்னதான் நான் தலைமையாக இருந்தாலும் ஆவியானவர் சொல்லும் பொழுது சரி ஆவியானவர் பேசுகிறார் அப்படின்னு தான் நான் யோசிச்சு கீழே இறங்கி போனேன். எல்லாருக்கும் நான் தலையில் வைக்கல. ஆவியான யார் யாரோ கையை வச்சார், அவர்களெல்லாம் ஒரு விடுதலை. காரணம் என்ன, சில பேருக்கு ஒரு ஜபாவி வேணும், துதிக்கிற அபிஷேகம் வேணும், பாடுறதுக்கு அபிஷேகம் வேணும், ஜெபிக்கிற ஒரு அபிஷேகம் வேணும். அவங்களுக்கு சில ஆண்டவர் சில ஆட்களை காமிச்சார், கையை வச்சேன். இப்போ இதில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, நெருப்பு எரியலை இன்னும் நல்லா எரியணும்னா என்ன செய்யணும்?
என்னை
எரிக்கிறவங்க அந்த என்ன விறகு என்ன செய்யணும்?
பத்து
அந்த மாதிரி நாங்கள் ஊழியக்கார அந்த விறகாகிய நீங்கள் உங்களை நல்லா எரியதுக்கு என்ன செய்யணும்? கையை வைக்கிறோம். நீங்கள் என்ன செய்யணும்? நிரம்பணும் இல்லையா? நான் அப்படியே ஸ்டிப்பாக நிற்கிறது, அந்த விறகு உள்ள போனால் உள்ள போக மாட்டேங்கிட்ட என்ன செய்யுது? அப்படி இருந்தால் எப்படி எரியும்? எப்படி பரிசுத்தம் உங்களுக்கு வருவார்? எப்படி கிரியை செய்யும்? அப்போ அந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுட்டீங்கன்னு அர்த்தம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை எப்படி ஃபாலோ பண்ணுங்க. என்னை நிரப்புங்கப்பா, இழந்து போன அபிஷேகத்தை புதுப்பிங்க, இன்னும் கிருபையில தாங்க, இன்னும் அபிஷேகத்தை தாங்க, வல்லமையை தாங்க. நாங்கள் ஆத்தும ஆதாயம் செய்யணும். எங்கள் கருத்திலையும் வல்லமை புறப்பட்டு தான் யாராருக்கு ஜெபிக்க வருமோ அந்த ஜெபத்தின் மூலமாக ஆண்டவர் அவங்க கிரியை செய்து நன்மை செய்யும் பொழுது அவருக்கு ஒரு விசுவாசம் வரும். ரைட்டு, நீங்கள் சொல்கிற இயேசுக்கு நான் வரேன், சபைக்கு வரேன்னு வருவாங்க. நேற்று ஒரு போகும்பொழுது ஒரு அம்மா திருவிருந்து கொடுக்கும் பொழுது அவங்க மாமியா போயில காரில் சொல்லியிருந்தாங்க. நான் பின்னாடி திரும்பி பார்க்க முடியல. யாருன்னு பார்த்தா கடைசியில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கூட்டத்துக்கு வர முடியாத அளவுக்கு எனக்கு இடுப்பு வலி, அந்த வலியில துடிச்சிக்கிட்டு இருந்தேன். என் மாமியார் முடியாம படுத்த படுக்கையா இருக்கிறாங்க. அவங்க கண்ணீர் விட்டு, ஆண்டவரே எனக்கு உதவியா வச்சிருக்கிறேன் என் மருமகளை, சபைக்கு போக விடாதபடி வலி உவாத இருக்கு, விடுதலை கொடுங்கன்னு ராத்திரிலாம் கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணாங்களாம். ஜெபம் பண்ணி அந்த ஜெபத்தை கேட்டு அந்த வலி போயிடுச்சான். யாருக்கு?
மருமகளுக்கு அங்குலட்சுமி அம்மா.
அந்த அம்மா வந்துருக்கு. பேர் என்ன? ஆமா பாருங்க, மாமியா முடியாத கிடக்கிற மாமியா, இடுப்பு உடைஞ்சிக்கிற மாமியா மருமகளுக்கா ஜெபிக்கும் பொழுது ஜெபத்தை கேட்டு விடுதலை கொடுத்துருக்காரு இல்லையா?
ஆமென்.
ஹலோ சொல்லுங்க. அப்ப யாருடைய ஜெபத்தை கர்த்தர் என்ன செய்வாரு?
கேட்பா.
ஆபத்து காலத்தை நோக்கி. ஆமா, நாங்க ஊழியக்காரர் வந்து ஜெபம் பண்ணதான் அப்படின்னு இல்லை, நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வாரு? விடுதலை கொடுப்பார். அதே நேரத்தில் முக்கியமான சில காரியங்கள்ல ஊழியரை நாட வேண்டும். கர்த்தர் ஒரு விசேஷ அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். வெள்ளிக்கிழமை ஒரு 2 மாதமாக கணவன் மனைவியும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்து வராங்க நம்ம புது சபை தலைமை சபைக்கு. அவர் வத்தல கொண்டு, அவர் கேரளா, நம்ம தமிழ்நாடு பிள்ளை கல்யாணம் பண்ணி ரிஷியப்பட அவர் அரவர் ரிஷிப்பன்னு தெரியல. ஒரு கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டார். பால் பண்ண வைக்கணும், பல லட்சம் பணம் வேணும், அதில் மாட்டிட்டு கடன் வாங்கி கடனை வட்டியெல்லாம் அடைக்க முடியாமல் கஷ்டம். அப்போ இங்கே வந்தாங்க. வந்து ஜெபம் பண்ணி ஒரு 2-3 மாத்தையில் சத்தியத்தை எடுத்து சொல்லி பிடிச்சிட்ட கர்த்தர் தான் எங்களுக்கு மலையாள பைபிள் வாங்கித்தாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் சனிக்கிழமை, நான் வியாழக்கிழமை இரவு அந்த பாப்பா ஃபோன் பண்ணிருக்காப்புல. அந்த மனுஷன் ரொம்ப காய்ச்சல், என்னால் முடியலமா, இந்த நேரத்தில் கடன்காரன் போலீஸில் ரிப்போர்ட் பண்ணி என்னை போலீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு வையுமான்னு சொல்லி வச்சுட்டாப்புல. ஃபோனை கட் ஆயிடுச்சு. அதுக்கு பிற்பாடு இரவுல என்ன நடந்துச்சுன்னு தெரியல, பகலில் என்ன தெரிஞ்சல. காலையில் இந்த பாப்பா அடிக்கிறது ஃபோனு எடுக்கலை, புருஷன் எடுத்து பதில் வரல. மணி காலையில் மணி 10:30. அப்போ தான் ஜெபம் பண்ணி விட்டு கீழே இறங்கி வேறு தியானிப்போம்னு உட்காந்து இருக்கும் பொழுது ஃபோன் வந்துச்சு. 10:45 11. பாஸ்டர் என்னம்மா இந்த மாதிரி என்னோட கணவர் இப்படி ஆயிடுச்சு, என்ன வந்து கூட்டிகிட்டு போனது போலீஸா இல்லை கடன் கொடுத்தவன் அடியாளான்னு தெரியல, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் வச்சு இரவெல்லாம் கெஞ்சி கேட்டேன், ஆண்டவரிடம் மன்றாடினேன், அவர் நல்ல தடகாரத்தான் இருந்தா காய்ச்சல் உடனே ரொம்ப பலவீனப்பட்டாரு, ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் சொன்னேம்மா, முதல்ல ஆண்டவரோட மன்னிப்பு கேளுங்க, கடன் வாங்கினதே தப்பு, இனிமேல் கடன் வாங்க மாட்டேப்பா, இருக்கிற கடனாக இருந்தாலும் முதல்ல அடைச்சிடலாம், தொழில் கூட அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆலோசனை சொல்லிட்டு ஆண்டவரோட மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணி விட்டேன். விட்டு ஒரு 10 நிமிஷத்துல மறுபடியும் ஒரு கால் வருது. கால் வந்தோடனே என்ன கேட்டால் புருஷனத்து பதில் வருதுன்னு. அல்லேலூயா. கணவன் எடுத்து ஃபோன் பண்ணிட்டாரு, இப்போ நல்லா இருக்கு, நான் வீட்டுக்கு புறப்பட்டு வரேன்னு. எங்கே வத்தலை கொண்டு பதிலிருந்து புறப்பட்டு நான் புதுக்கோட்டைக்கு வரேன்னு சொன்னார். அல்லேலூயா. சில கட்டுகள் இருக்கிறதுல அந்த கட்டுகளை உடைப்பதற்கு ஒரு ஜெபம் வேணும். அந்த ஜெபம் ஊழியக்காரன் அந்த விசேஷ அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். அந்த நபருக்கு அந்த ஊழியக்காரன் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்றாரு? கட்டை உடைச்சு ஒண்ணு கொடுக்கிறார். அல்லேலூயா. அப்ப இதெல்லாம் நீங்கள் ஊழியக்கார திருச்சபை சார்ந்திருக்கணும். திருச்சபை சார்ந்திருக்கிற தேவனுடைய பிரதிநிதியாக வைத்திருக்கிற ஊழியக்காரர், அந்த ஊழியக்காரர் மூலமாக உங்களுக்கு ஆலோசனை வழங்கி செபிக்கிற பொழுது கர்த்தர் விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். வாசிங்க ஏசாயா 44:24 வாசிங்க.
உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், நான் ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர்.
ஆ ஆ ம் ஆ பாருங்க, ஒருவராய் வானங்களை விரித்தவர், அவரே பூமியை ஸ்தாபித்தவர். வாசிமா.
நானே ஒருவராய் வானங்களை விரித்து நானே பூமியை பரப்பினவர்.
ஆ ஆ முழு வாசி, அதான் முக்கியம்.
24 முடிஞ்சிடுச்சு பாஸ்டர். உன் மீட்பரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவருமான கர்த்தர் சொல்லுகிறதாவது, நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர்,
ஏங்க சொல்றவர் யார்? வீதியில போறேன்னு சொல்லல, வானத்தை பூமி படைச்சவர், புரிஞ்சுக்கல? அப்பேற்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவனை கர்த்தர் சொல்றாரு. என்ன சொல்றாரு தெரியுமா?
நான் ஒருவராய் வானங்களை விரித்து
அது இல்லாம அது கீழே படிமா. நான் கட்டுக்கதைக்காரர்கள் குறிகளை.
நானே பூமியை பரப்பினவர். நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி
இதான் முக்கியம். நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை குறி சொல்லுகிறவர்களை நிர்மூலராக்கி.
அபத்தமாக்கி ஞானிகளை வெட்கப்படுத்தி அவர்கள் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர்.
தேவன் எப்படிப்பட்டவராக தெரிஞ்சுங்க. மந்திரவாதி எல்லாம் அறிவெல்லாம் ஒண்ணு இல்லாம ஆக்கி விடுவாரு. அப்பேற்பட்ட தேவன். அடுத்த வாசி, இதான் முக்கியம்.
நான் என் ஊழியக்காரரின் வார்த்தையை நிலைப்படுத்தி, நான் என்
அடுத்து என்ன வசனம்? 26 நோட் பண்ணீங்க. நான் என்னுடைய ஊழியக்காரரின் வார்த்தையை, அப்ப ஊழியக்காரர் மூலமா உனக்கு கொடுக்கக்கூடிய ஆலோசனை, ஊழியக்காரர் மூலமாக ஏறெடுக்கிற உனக்காக ஏறெடுக்கிற ஜெபம், பரிந்து பேசுகிற ஜெபம், உபவாச ஜெபம், கண்விழிப்பு ஜெபம் உனக்காக.
நிலைப்படுத்தி
இதை கர்த்தர் என்ன செய்றாரா?
நிலைப்படுத்தி.
நிலைப்படுத்துகிறவர், கேட்கிறவர், கேட்டவனை விடுதலை கொடுக்கிறவர் நம்ம ஆண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என் ஸ்தானாதிபதிகளின் ஆலோசனையை நிறைவேற்றி.
ஆலோசனை நிறைவேற்றி.
உனக்கு என்ன ஆலோசனை கொடுக்கிறாரோ அதை கர்த்தர் அப்படியே நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார்.
ஆமென்.
அந்த ஆலோசனை என்ன பண்ணணும்?
நிறைவேற்றி.
கீழ்ப்படியணும், செவி கொடுக்கணும். நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன்னு சொல்லணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்து என்னது?
குடியேறுவாய் என்று எருசலேமுக்கும் கட்டப்படுவீர்கள் என்று யூதாவின் பட்டணங்களுக்கும் சொல்லி அவைகளின் பாழான ஸ்தலங்களை எடுப்பிப்பவர்.
பாழா போன காரியத்தெல்லாம் கர்த்தர் புதுசா செய்வாராங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
எது எது பாழா போச்சு உனக்கு உள்ளது அது பூரா தேவனுடைய ஊழியர்களுடைய வார்த்தையை நீ கேட்டா, தேவனுடைய ஊழியர்களுடைய மூலமா கொடுக்கிற ஆலோசனை கேட்டா கர்த்தர் என்ன செய்யறாரா? நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார். ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், பிள்ளையை படிக்க வைக்கணும், இதெல்லாம் என்னென்ன யார்கிட்ட வந்து கேட்கணும்? ஹலோ, யார்கிட்ட வந்து கேட்கணும்? ஆமா, என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தவர்கள் நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காங்க. என்னுடைய வார்த்தையை சொல்லி மீறி சபைக்குள்ள இருக்கிற இன்னொரு மனுஷனுடைய வார்த்தையை கேட்டு உயிரோட தான் இருக்கிறாங்க. அவங்க வேலை இல்லாம, எதிர்பார்க்கக்கூடிய ஆசீர்வாதம் இல்லாம அப்படியே தரத்தரமா இருக்கிறாங்க. ஒரு பிள்ளையை படிச்சோன்னே, உனக்கு இருக்கிற கோட்டாவில் பிஎஸ்சி நர்சிங் இடமா அப்படின்னு போய் அப்ளிகேஷனை வாங்கிருச்சு. வாங்கிட்டு போட போகிற சமயத்தில் தஞ்சாவூர் மெடிக்கல்ல யாரோ ஒரு சொன்னாங்கன்னு பிஎஸ்சி மேத்ஸ் எடுக்க வச்சுட்டாங்க. மேத்ஸ் எடுத்து முதல் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் படிச்ச உடனே நம்ம சபையில் ஒரு ஊழியக்காரன் அதை படித்து நிப்பாட்டிட்டு வா அப்படின்னு இன்னொரு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஏதோ கரஸில் படிக்கிற நர்ஸ் கோர்ஸ் அதையும் முடிக்க முடியாமல் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான். இப்போ ஒன்றும் இல்லாமல் இருக்குது. அப்போ ஊழியக்காரருடைய வார்த்தை ஆலோசனை கேட்டு இன்னொரு நல்லா சம்பாதிச்சு, அதோட கீழே அதை படிச்சுக்கிறதுக்கு அடுத்த வருடத்தில் படித்த பிள்ளை இன்னைக்கு நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு நர்ஸ். அப்போ படிக்கிற காரியங்கள், திருமண காரியங்கள், வீடு கட்டுற காரியங்கள், இடம் வாங்குற காரியங்கள், ஒரு வாகனம் வாங்கணும், எல்லாம் நீங்கள் ஒரு பிளான் பண்ணுங்கிறதுக்கு முன்னாடி ஜெபம் பண்ணி உங்கள் ஊழியக்காரன் வந்து என்ன செய்யுங்க, கேளுங்கள். அவர் சொல்றது தவறாக இருந்தாலும் கர்த்தர் என்ன செய்வார்? நன்மையாக மாற்றுவார். அந்த அதிகாரம் கொடுத்துருக்கிறாரு. இந்த வசனம் ஒன்றும் இல்லை, உண்மை பொய் இல்லை. மந்திரவாதியினுடைய ஆவியே நாங்கள் முறியடிச்சு சேமறோம்ல. அல்லேலூயா. ஆக இந்த வசனத்தை மறந்துடாதீங்க. ஏசாயா 44 24 20 26 3 வசனத்தை மறந்துடாதீங்க. என் ஊழியக்காரன் வார்த்தையை நான் நிலைப்படுத்துகிற தேவன கர்த்தர் என்று சொல்லியிருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமையடைவதாக. இன்னும் நிறைய பார்க்க போறோம். ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம தேவன் யார், எப்படிப்பட்டவர் என்று சொல்றேன். அவர் ஆலோசனைக்காரர். எப்ப எப்படி மூன்று விதமாக அவங்க திரித்திய தேவனாக இருந்து அவர்களுக்கே உலகத்தை உண்டாருக்கு முன்னாடியே தூதர்கள், அடுத்து எப்படி நமது செயல மனுஷனை படைப்போம், இப்படி எல்லாம் அந்த காலவரிசை நேரத்தை பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி அவங்களுக்கே ஆலோசனை. நாங்களும் ஒரு காரியத்தை பண்ணா ஜெபம் பண்ணி சில லீடர்ஸ் நாங்கள் இருந்து இப்படி செய்யுமா, அந்த மீட்டிங் இப்படி நடத்துமான்னு பார்ப்போம். அதுக்கு பிற்பாடு ஜெபம் பண்ணி நடத்துகிற வழக்கம். அல்லேலூயா. அப்போ ஒண்ணு திருத்திய தேவன், ரெண்டாவது நம்மளுக்கு ஆலோசனை கொடுக்கிற ஒரு புத்தகம் உண்டு. அந்த புத்தகம் வந்து என்னது? பரிசுத்த வேதாகமம். முதலாவது தேவன், இரண்டாவது நல்லா தெரிஞ்சுங்க, ஆலோசனைக்கு சொல்றேன். ரெண்டாவது யாரு? பரிசுத்த வேதாகமம். மூன்றாவது யார் அப்படின்னா தேவனால் பிரதர்சனம் பண்ணப்பட்ட அல்ல ஊழியர்களாகிய நாங்கள் பிரதர்சனம். கர்த்தருக்காகத்தான் நான் வாழ்வேன். வந்துச்சு ஆராதனையில. முதல்ல தேவன். தாவீதை பத்தி சொன்னாப்புல இல்ல, தாவீது இயேசுக்கு அடையாளமாகவும், யோனத்தான் அந்த அப்பா கூட விரும்பல, அரண்மனை கூட விரும்பல, அப்படி ஆத்ம பிணை, அப்படி அந்த சிநேகம் அப்படி விட்டு பிரியல.
உயிரை போல சிநேகித்தார்.
அந்த மாதிரி நம்ம கர்த்தரா இயேசு கிறிஸ்துவோட என்ன செய்யணும்? பின்னி பிணைந்து கொண்டு இருக்கணும். அல்லேலூயா.
இந்த அப்ப பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஊழியக்காரன் 3. நம்பர் 1 தேவன், ரெண்டாவது பரிசுத்த வேதாகமம், 3 எல்லா ஊழியரும் இல்லைங்க. எல்லா ஊழியரும் நீங்க போய் தலையை கொடுக்காதீங்க, கேட்காதீங்க. உங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஊழியக்காரன் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஊழியக்காரனா? நான் ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், 2001 பண்ணிக்கல, 14 வருஷமா திருவிருந்து கொடுக்கல, என்ன கொடுக்கல, ஞானஸ்நானம் கொடுக்கல, காத்திருந்தேன். அது மாதிரி நம்ம உங்க ஊழியக்கார தம்பி பாலுக்கு எல்லா கிருபை இருக்கு, வரங்கள் இருக்கு. நாங்களும் 3 வருஷத்துக்கு முன்னாடி கொடுப்போம் நான் விரும்பிட்டு இருக்கேன். ஆனா தேவன் என்ன செய்யல, சரி இந்த ஆண்டு கொடுக்கறதுக்கு அவர் ரெடியா இருக்கிறார். அல்லேலூயா. காத்திருக்கணும், காத்திருக்கணும். அப்ப பிரதிஷ்டை ஊழியம் செய்யறதுக்கு ஒரு பிரதிஷ்டை ஒண்ணு, அப்புறம் ஞானஸ்நானம் திருவிருந்து கொடுக்கறதுக்கு ஒரு பிரதிஷ்டை ஒண்ணு. இப்ப வீடு பிரதிஷ்டை பண்றோம்ல, பிரதிஷ்டை என்ன? அதுக்கு வாங்க, பிரதிஷ்டை என்ன? ஒரு குழந்தை பெற்று எடுக்கிறீங்க, பாஸ்டர் குழந்தைய பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அர்ப்பணித்தல். இந்த குழந்தையை கர்த்தருக்கென்று என்ன செய்யறேன், அதுதான் பிரதிஷ்டை. ஒரு வீடு கட்டிட்டோம்னா இந்த வீடு கர்த்தருக்கென்று. யாராவது ஊழியர் வந்தா ஊழியர் தங்கணும், நான் 10 பேர் வந்தா ஜெப வீடு, அன்னைக்கு ஜெபம் எங்க வீட்டுக்கு வைங்க. இதுதான் பிரதிஷ்டைங்கிறது அர்த்தம். அப்படி பிரதிஷ்டை பண்ண கர்த்தரே அந்த வீடை பொறுப்படுத்துக்குவார், அந்த மனுஷனே பொறுப்படுத்துக்குவார். அப்படி ஊழியக்காரனை நாங்கள் கர்த்தருக்கென்று பிரதிஷ்டை பண்ண உடனே முழு பொறுப்பு யார் எடுத்துக்கிறா? கர்த்தர் எடுத்துக்கிறார். ஒரு தாக்குதலும் பிசாசுல எங்களை வர முடியாது. அதான் இயேசுனாரு ஆண்டவரை பூமிக்கு அனுப்பும் பொழுது அவரை ஊழியம் செஞ்சுக்கிட்டுல அந்த சிலுவையில பாடுகள் பெறுவது வரைக்கும் சாத்தான், கெத்செமனே தோட்டத்தில் போறது வரைக்கும் சாத்தான் கிறிஸ்துவிடத்துல என்ன செய்ய முடியல, நெருங்க முடியல. யோவான் 14:30 நினைக்கிறேன். இந்த உலகத்தின் அதிபதி வந்து விட்டான், அவனுடைய காரியங்கள் என்னிடத்துல ஒன்று இல்லை சொன்னாரா?
ஒன்றுமில்லை, இல்லை.
சொன்னாரா? அப்ப சாத்தானுடைய காரியங்கள் எதுவும் நம்முடைய இல்லாதவன் தான் ஊழிய பிரதிஷ்டை, அதாவது தேவனுக்கென்று பிரதிஷ்டை பண்ணப்பட்டவன். அப்பேற்பட்ட பிரதிஷ்டை வாயிலிருந்து வரக்கூடிய ஆலோசனை நீங்க கேட்டா உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் உண்டு. கண்ட ஆள்கிட்ட கேட்கக்கூடாது. ஒரு சகோதரி ரெண்டு பிள்ளை இழந்துருச்சு, என் மூலமா ரட்சிக்கப்பட்டது. சபைக்கு போகாம. அப்புறம் சபைக்கு வந்து இப்படிலாம் ஆக்டிங். ஆலோசனை யார்கிட்ட கேட்கறது? டிஜிசி ஐயா கிட்ட ஆலோசனை லெட்டர் மூலமாக கேட்டிருக்கு. என் கணவர் குடிக்கிறார், டைவர்ஸ் பண்ணவா வேண்டாமா, குடும்பத்தில் சமாதானம் இல்லை, யார்கிட்ட ஆலோசனை கேட்கறது? என்ன பெரிய ஊழியக்காரர், பெரிய ஊழியக்காரர் தான் அவர், சுவிசேஷர் தான், தீர்க்கதரிசி தான். அவங்க என்ன ஆலோசனை கொடுக்குன்னு தெரியல. கடைசியில் பிள்ளைங்க நல்ல வாலிப பிள்ளை, பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை கேன்சர் வந்து சேர்த்துருச்சு, பிளட் கேன்சர். பையன் கடலுக்குள்ள பிக்கினி குடி போன பசங்க காணோம், கணவன் மனைவிக்கு முன்னாடி பிரிஞ்சுட்டாங்க. அந்த பிள்ளை போய் பெரிய ஊழியக்காரர்கிட்ட போய் ஊழியம் செய்யணும்னு சொல்லி ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆலோசனை கேட்க வேண்டிய இடத்துல கேட்கல. ஒரு சபை போதகன்கிட்ட அப்போஸ்தல உபதேசம் இருக்கிற மேய்ப்பருடைய ஊழியர்கிட்ட தான் நீங்க ஆலோசனை கேட்கணும். அல்லேலூயா. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அவங்களுக்கு தான் தெரியும் எப்படி ஆலோசனை, குடும்ப ஆலோசனை கொடுக்குறது அப்படின்னு. வல்லமையான வரங்களுடைய ஊழியர்கிட்ட போனீங்கன்னா அவங்க ஆலோசனை தவறாக தான் இருக்கு. என்னை பொறுத்தவரையில அவங்க வரங்களே மேன்மைப்படுத்துவாங்களுடைய சத்தியத்தை மேன்மைப்படுத்த மாட்டாங்க. ஆலோசனை கேட்குற ஆள்கிட்ட நல்லா கவனிங்க. கண்ட இடத்த ஆள்கிட்ட போகாதீங்க. உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஊழியக்காரர் யாரு? அங்கே தான் நீங்க ஆலோசனை கேட்கணும். உங்களுக்கு அவர் கண் விழித்து செபிக்கிற மனுஷன் தெரியலையே, ஆண்டவர் கேட்பார், ஆண்டவர் இந்த குடும்பம் வந்திருக்கே இது சொல்லுங்க. ஒரு சொப்பனத்தை காட்டுவார், அதுக்கு வியாக்கியானம் பண்ணி உங்களுக்கு சொல்லுவார், நீங்க அது போங்க, ஆசீர்வாதப்படுவீங்க. அதை விட்டு போட்டு இங்க இருந்து யூடியூப்பை பார்த்துக்கிட்டு வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டு எவனோ ஒருத்தன் சொன்னான்னு <clears throat> கடிதம் எழுதி இப்படி இருக்கு பாஸ்டர், இப்படி இருக்கு பிரதர், என் குடும்பத்தில் ஒரு ஆலோசனை நல்லா இருக்கும்ட்டு.
உண்மையான ஊழியர் என்ன செய்ய தெரியுமா? அம்மா நீ எந்த சபைக்கு போற? என்ன மாதிரி ஆளுன்னு கேட்டா அப்படியே, நீ எந்த சபைக்கு போற? இப்போ உன் ஊழியக்காரர் இருக்கார்ல, நீ அவரோட ஆலோசனை சொல்லு கேளு. சரி போய் அவர் ஆலோசனை சொல்றாரு. அதை என்ன சொல்லும் பொழுது இது வேதத்துக்கு முரண்பாடு இருக்காமா, வசனத்தை பாருமான்னு என்ன மாதிரி சொல்லுவேன். அல்லேலூயா. புரியுதா சொல்றது? எதுக்கு நம்மளுக்கு இந்த புத்தகம் தான். தேவனை விசுவாசிக்கிறான். ரெண்டாவது அனுதினமும் நம்மளோட இருக்கிறது எது? ஹோலி பைபிள், பரிசுத்த வேதாகமம். இதில் நீங்க படிச்சு உங்களுக்குன்னு ஒரு ஊழியக்காரர் இருக்காங்க, அவங்களுக்கு கேட்கறது இந்த ஆலோசனை கேட்கலாம். சரி போகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 32:8 உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்கிறார். அடுத்து ஏசாயா 9:6 ஆலோசனை கர்த்தனை வெளிப்படுத்துகிறார். அடுத்து ஏசாயா 11:1-2 ஆலோசனை பலனையும் அருளும் ஆவி என்று சொல்லியிருக்கிறார். அப்போஸ்தலர் 20:26 தேவனுடைய ஆலோசனையில் ஒன்றை நான் மறைத்து வைக்கவில்லை என்று பவுல் சொல்கிறார். ஏசாயா 44:26 படிச்சோம், என் ஊழியக்காரர் ஆலோசனையை நிறைவேற்றுகிற கர்த்தர் சொல்கிறார். நீதிமொழி 11:14 ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழி 12:15 ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனே ஞானம் உள்ளவன். அல்லேலூயா. தானியேல் 4:27 நான் சொல்லும் ஆலோசனை நீர் அங்கீகரித்துக் கொண்டு. யாரு? ஒரு ராஜா, உலக அளவுல சர்வாதிகாரியா இருக்கக்கூடிய நெபுகாத்நேச்சார் ராஜா கிட்ட போய் நம்ம தானியேல் தீர்க்கதரிசி நான் சொல்ற ஆலோசனை கேளியா அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. ஆக இவ்வளவும் நம்ம ஆலோசனை கர்த்தருடைய சத்தியங்கள் எவிடன்ஸ் இருக்கு. அந்த தேவனே உங்களுக்கு ஒரு ஊழியக்காரனாக கர்த்தர் எங்களை வைத்து எங்கள் மூலமாக கொடுக்கிற சத்திய வார்த்தைகளை, ஆலோசனைகளை, மற்ற வெளிப்பாடுகளை என்ன சொல்றோமோ அதுக்கு செவி கொடுத்து வாழ்ந்தீர்கள் என்றால் நீங்கள் காக்கப்படுவீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா.